2003க்கு பிறகு வாக்களிச்சவங்க யாருமே இந்திய குடிமக்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. SSR அப்படிங்கிற பெயர்ல பீகார்ல வாக்காளர் பட்டியலை திருத்த போறாங்க. இது உண்மையானுமே தேர்தலுடைய ஆயத்தமா இல்லையா? இது சட்டவிரோதமான ஒரு செயலா இல்ல இதை எதிர்கட்சிகள் மறைமுக NRC அப்படின்னு குறிப்பிடுறாங்களே, ஏன் இதை குறிப்பிடுறாங்க? இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த அறிவிப்பை படிச்சு பலதரப்பட்ட கேள்விகள் இப்ப சமீபத்துல எழும்பிட்டு வருது. ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும்னா என்னென்ன ஆவணங்கள் தேவை, அதை எங்கெங்க நம்ம சமர்ப்பிக்கணும்? இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பீகார்ல இப்ப SSR அப்படிங்கிற ஒரு நடைமுறையை கொண்டு வர போறாங்க. இதை மறைமுக NRCன்னு பலராலும் கருத்து தெரிவிக்கப்படுகிறது. 2003க்கு பிறகு வாக்களிச்சவங்களுடைய நிலை என்ன, இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நேர்மை தன்மையை பகுப்பாய்வு இருக்கிறோம். ஆக தொடர்ந்து வீடியோ பாருங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசுகளை தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உறக்க சொல்வோம். இப்ப தற்பொழுது தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கிறது. அந்த அறிக்கையை படிச்சு சுட சுட பல கேள்விகள் மக்கள் மத்தியில எழும்பிட்டு இருக்கு. அது சார்ந்துதான் நம்ம முழு விவரமா பார்க்க இருக்கிறோம். இப்ப SSR அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன். இதோட full form special summary revision. இது ஏன் நடத்துறாங்க, இந்த நடைமுறையை இப்ப பீகார்ல நடத்த போறாங்களாமா அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இது ஏன் நடத்துறாங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி அந்த வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்து தேர்தல் ஆணையம் வெளியிடுறது தான் அந்த SSR அப்படிங்கிற ஒரு நடைமுறை. அதை இப்ப நடத்த போறாங்க. இப்ப ஏன் நடத்த போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பீகார்ல அடுத்து வரக்கூடிய நவம்பர் அல்லது அக்டோபர் மாதத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போறதா எதிர்பார்க்கப்படுகிறது இல்லையா? அதை காரணமா வைத்து தான் தேர்தல் ஆணையம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, இந்த SSR உடைய முக்கியமான நோக்கங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 18 வயசு ஆயிருக்கும். 18 வயது நிறைந்த இளைஞர்கள் வந்து வாக்காளர் அட்டை வாங்குறதுக்காக விண்ணப்பிச்சிருப்பாங்க. விண்ணப்பம் செய்து அந்த வாக்காளர் அட்டை வந்து வந்திருக்கும். வந்து புதிய வாக்காளர்களை வந்து சரி பார்க்கறதுக்காக தான் இந்த SSR உடைய ஒரு முக்கிய நோக்கம். அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து இறந்திருப்பாங்க, போன வருஷம் இருந்திருப்பாங்க, இந்த வருஷம் அவங்களோட வாக்களிக்க தவறிப்பாங்க, அவங்க இறந்திருப்பாங்க. இன்னொன்னு இடம் பெயர்ந்திருப்பாங்க. ஒரு சிலர் பீகார்ல பல தரப்பட்ட மக்கள் வந்து இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு போறது, மும்பைக்கு போறது, மகாராஷ்டிராவுக்கு போறதுன்னு வேலை நிமித்தமாக பல இடங்களுக்கு இடம் பெயர்ந்திருப்பாங்க. அப்படி இடம் பெயர்ந்தவர்கள், இரட்டை பெயர் உள்ளவர்கள், ஏன்னா இதே பேர்ல பல பேர் இருப்பாங்க, அவங்களோட இனிஷியல்ஸ் இவங்க அவங்க தானான்னு இதெல்லாம் செக் பண்ணிட்டு அதெல்லாம் நீக்கிறதுக்காகவும் தவறான உள்ள விவரங்கள் எல்லாம் சரி செய்யறதுக்காகவும் வாக்கு சாவடி மற்றும் பகுதி சீரமைப்பை மேற்கொள்றதுக்காக தான் இது முக்கியமான நோக்கமா, SSR நோக்கமா இதை நம்ம பார்க்கப்படுகிறோம். சரி, இந்த 2025 குறிப்பா இந்த 2025 SSR மட்டும் ஏன் முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பீகாருடைய சட்டமன்றத்துடைய பதவி காலம் அப்படிங்கிறது நவம்பர் 22, 2025 அதனுடைய பதவி காலம் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்தி ஆகணும். அதற்காக தான் இந்த 2025 SSR முக்கியமான ஒரு காரணியா நோக்கமா பார்க்கப்படுது. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, 2003க்கு பின்னாடி தீவிரமா யாருமே SSR சரியா செய்யல அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. 2023 வரைக்கும் தான் தீவிரமா அந்த SSR பண்ணி எவ்வளோ டாக்குமெண்ட், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க எல்லாமே சரி செஞ்சு வைத்ததாகவும், 2003க்கு பிறகு அது சரி செய்யாம இருக்கிறதுனாலதான் 2025க்கு நாங்க அதை செய்ய போறோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப 21 ஆண்டுகள் கழித்து இந்த SSR செய்யப்படுறதுனால பலருக்கும் பல பாதிப்புகள் ஏற்படலாம், இழப்பீடுகள் எல்லாம், ஏன் வாக்குரிமையே இழக்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட மக்களாலும் எதிர்கட்சிகளாலும் தெரிவிக்கப்பட்டு வருதே. இது உண்மையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரி, இந்த 2023 வரைக்கும் சரியா செஞ்சிட்டு இருந்தாங்க, 2025 தான் இப்ப செய்ய போறாங்கன்னா இடைப்பட்ட காலத்துல ஏன் இதை செய்யல அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? ஏன் செய்யல, இதனுடைய காரணம் என்ன, அப்ப ஆட்சி காலம் எப்படி இருந்தது, தேர்தல் ஆணையம் அப்ப என்ன செய்து கொண்டிருந்தார்கள் இப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள்லாம் உங்களுக்கு எழும்பும், எனக்கும் எழும்புகிறது. இதுக்கான பதில்கள் வந்து இப்ப 2025 இவங்க செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கான பதிலை பின்னாடி சொல்லுவாங்களா, இல்ல அதுக்கான பதிலை நாம தான் தேடிக்கணுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தேர்தல் ஆணையம் தான் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பார்க்கப்படுகிறது. இப்ப 2025லயும் இந்த SSR செய்யலைன்னா முடிஞ்சு போச்சு, அதோ கதை. பீகாரோடைய கதையும் அதை தான், வாக்காளர்களுடைய கதையும் அவ்வளவுதான். ஏன்னா இதுதான் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, எல்லாத்தையும் சரி செஞ்சு எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, எத்தனை தொகுதிக்கு நம்ம இருக்க போது இதெல்லாம் சரி செய்யணும்னா SSR இப்ப 2025 நடத்தணும் அப்படின்னு திட்டவட்டமா தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறாங்க. சரி, இதை வந்து எதிர்கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய சில எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது மறைமுக NRCயா அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இந்த விமர்சனத்துக்குள்ள நம்ம போவோம். 2003ல ஏன் இந்த விமர்சனத்தை அவங்க வைக்கிறாங்க, அவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, 2003 வரைக்கும் வாக்காளர் பட்டியலில் உள்ளவங்க இந்திய குடிமக்கள் தான் அப்படின்னு எங்களால் நம்ப முடியுது. 2003க்கு பிறகு புதுசா வாக்காளர்கள்ல இணைந்திருப்பாங்க இல்லையா, அவங்களாம் இந்திய குடிமக்கள் தானா, நிஜமாலுமே இந்திய குடிமக்கள் தானா, இல்லை வேற எங்கேயோ இருந்து புலம்பெயர்ந்து இங்க வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் ஆட் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் இருக்கு. இது மறைமுக என்ஆர்சியா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் சில எதிர்கட்சிகளால கேட்கப்படுறாங்க. ஏன் அப்படி அவங்க கேட்கறாங்கன்னா, 2003க்கு பிறகு புதிய வாக்காளர்கள்லாம் அவங்க பதிவு செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய தாய் தந்தையோடைய சுய சான்றளிப்பை வழங்க வேண்டும். இந்த சுய சான்றளிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இது வந்து சுய சான்றளிப்புனா என்னன்னா, இதே நான் தான் இந்தியாவுடைய நானும் குடிமகன் தான், அவங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதாரம், பிறந்த இடம், பெற்றோர்களுடைய ஆதாரம், பிறந்த இடம், இதெல்லாம் சேர்த்து தாய் தந்தை ஆதாரங்கள் இதெல்லாம் இணைச்சு இது இந்தியாவுடைய குடிமகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறது தான் சுய சான்றளிப்பு. இந்த சுய சான்றளிப்பை என்ஆர்சிக்கும் கேட்கறாங்க. என்ஆர்சியும் எஸ்எஸ்ஆருக்குடைய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இதை வந்து மறைமுக என்ஆர்சியான் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஒண்ணுமே இல்லை, நீ வந்து இந்தியாவுடைய குடிமகன் தானா அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் கேட்கறது தான் என்ஆர்சி. அதே மாதிரி தான் இப்ப டாக்குமெண்ட்ஸ் இதுக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதுக்கு? சுய சான்றளிப்பு அப்படிங்கிற பேர்ல இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனால பாதிப்பு யார் அப்படின்னு பார்த்தோம்னா, 2003க்கு பிறகு அவங்க புதிய வாக்காளராக இணைஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுது. ஏன்னா இடம் மாறி இருப்பாங்க, மக்கள் இங்கிருந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போயிருப்பாங்க. பீகார்ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பல்வேறு மாநிலங்களை வெவ்வேறு மாநிலங்களுக்கு வேலைக்கு போயிருவாங்களா. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்கவுங்க வெவ்வேறு இடத்துக்கு போயிட்டாங்கன்னா இடம்பெயர்றதுக்கான அந்த இருப்பிட சான்றிதழ் அதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் இருக்கு. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் இல்லாதவங்க, பேரிடர் வந்திருக்கும், நிலச்சரிவு வந்திருக்கும், வெள்ளம் வந்திருக்கும், இதெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா அவங்க எப்படி இதை சுய சான்றளிப்பை சரியா கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, என்ஆர்சிக்கும் எஸ்ஆருக்கும் ரெண்டுமே ஒத்து போற மாதிரியான இருக்கு. அதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, டாக்குமெண்ட் பேஸ்டு சிட்டிசன்ஷிப் டெஸ்டா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாங்க. என்ஆர்சியும் எஸ்எஸ்ஆரும் ஒரே மாதிரியான அந்த டாக்குமெண்ட்டை கேட்கறதுனால இது மறைமுக என்ஆர்சியா அப்படிங்கிற பல தரப்பட்ட எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதை இந்த எஸ்எஸ்ஆரை நடைமுறைப்படுத்துறதுனால என்னென்ன சிக்கல்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு அதை நம்ம ஒரு பகுப்பாய்வு செய்வோம். என்னன்னா, பிஎல்ஓக்கள், பூத் நிலை அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு வீடா சென்று அவங்க வீட்டுல இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களோட ஆவணங்கள்லாம் சரி பார்த்து இஎஃப் ஃபார்மை விநியோகம் பண்ணி அதுல எல்லா பல தரப்பட்ட தகவல்லாம் வாங்கிட்டு அந்த தகவலை மறுபடியும் சேகரிச்சுட்டு வரணும். இருக்கிறதே இன்னும் குறுகிய காலம் தான் இருக்கு. ஏன்னா நவம்பர் மாசத்துல அவங்களோட சட்டமன்றத்துடைய பதவி காலம் முடியும் போது அக்டோபருக்குள்ள இதெல்லாம் செஞ்சு முடிப்பாங்களா? செஞ்சு முடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு காலங்கள் ஆகும்? திட்டவட்டமா ஒரு திட்டம் போட்டு இந்த விஷயத்தை அவங்க செஞ்சு முடிக்கலன்னா அடுத்து வாக்காளர்களுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்லாம் பலராலும் எதிர்பார்க்கப்படுது. அப்படி செஞ்சு முடிக்கலைன்னா வாக்குரிமை வந்து வாக்காளர்களுக்கு இருக்காதா? ஏன்னா அந்த ஆவணங்கள்லாம் கரெக்டா சமர்ப்பணம் செஞ்சாதான் அடுத்து ஓட்டே போட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் தொடர்ந்து மக்கள் மத்தியில் எழுப்பிட்டு வருது. இதுல புலம்பெயர்ந்தவர்களுக்கு தான் பெரும்பாலும் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இங்கிருந்து அங்க வேலை செய்ய போயிருவாங்க, அங்க இருந்துகிட்டே EF form வந்து பதிவிறக்கம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கறாங்க. இப்ப BLO அதிகாரிகள் வந்து வீட்டுக்கு போறாங்க, அங்க வீட்டுல யாருமே இல்லைன்னா அப்புறம் எப்படி அவங்க தரவுகள்லாம் சேகரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் தொடர்ந்து மக்கள் மத்தியில ஏற்பட்டுட்டு வருது. இது இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையை படிக்கும் போது பல கேள்விகள் உங்களுக்கு எழும்புது, எங்களுக்கு எழும்புது நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி தொடர்ந்து புலம்பெயர்ந்தவர்களுக்கான பதில் என்ன, இங்கிருந்து அந்த ஆவணங்கள்லாம் இல்லாம இருக்கிறவங்களுக்கான பதில் என்ன, அது மட்டும் இல்லாம 2003க்கு பிறகு புதிய வாக்காளர்கள்லாம் வந்திருப்பாங்க, அவங்களுக்கான பதில் என்ன, இப்படி தொடர்ந்து இத்தனை கேள்விகள் இருக்கு. இப்படி மக்கள் மத்தியில கேள்வி இருக்கு, அதுக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிப்பாங்க அப்படின்னு மக்களாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையுமான்னு நம்ம அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், பீகார் தேர்தல் சிறப்பா நடக்கணும். சிறப்பா நடக்கணும்னா வாக்காளர்கள் இருந்தா மட்டும்தான் அங்க ஆட்சி அமைக்க முடியும். இப்ப வாக்காளர்கள் மத்தியில பெருமனே இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவி இருக்கு. இந்த குழப்பத்தை வந்து சரி செய்யணும்னா நம்ம கிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கணும். இருந்தா அந்த குழப்பம் வந்து நிவர்த்தி ஆயிடும். சரி, உங்ககிட்ட ஒரு கருத்து என்னன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி BLO அதிகாரிகள் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களா, அது தரவுல சேகரிச்சிருக்கிறாங்களா, அதுல ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா, அந்த சிக்கலை சந்திச்சு அந்த சிக்கல் ஏதேனும் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. உங்கள் கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.